திருநெல்வேலி மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன், வயது முப்பத்தைந்து. கட்டுமான நிறுவனம் நடத்தி வரும் இவர் நேற்று அதிகாலை பேட்மிண்டன் விளையாடச் சென்றார். பின்தொடர்ந்த ஆசாமி ஒருவன் தலை, முதுகு, இரண்டு கைகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடினார். பெர்டின் ராயனின் பூர்வீகம் தூத்துக்குடி கடல்புரம். மீன்பிடி தொழில் செய்யும் பரதவர் அமைப்பின் மாநில நிர்வாகியாக உள்ளார். பெங்களூரு சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு பயின்று வருகிறார். ஆர்டிஐ வாயிலாக நெல்லையில் அரசு துறைகளில் நடக்கும் ஊழல்களை அம்பலப்படுத்தி வந்தார்.
இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள்ன்றவங்க தங்களை வருத்தி இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்கும் மக்களோட நலனை பாதுகாக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அது போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு இது போன்ற கொலை மிரட்டல்களும் கொலை வெறி தாக்குதல்களும் நடத்துறது வந்து அரசுக்கு நல்லதல்ல. இந்த அரசு வந்து இது உடனடியாக இந்த கொலையாளிகளை கண்டுபிடிப்பதற்காக துரித நடவடிக்கை எடுக்கணும். கடந்த நான்கு நாட்களாக அரசோட காவல்துறை நடவடிக்கையில எங்களுக்கு திருப்தி இல்லை. தொடர்ந்து இது போன்ற அரசு மெத்தனமாக செய்யும் பட்சத்தில் கடற்கரையில் உள்ள மீனவர்களை திரட்டி பதினாலு மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லி அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
இங்கே வந்திருக்கிறோம். ஒரு போராளியுடைய ரத்தம் பூமியில் சிந்துவது அரசுக்கும் அரசு இயந்திரத்துக்கும் நல்லதல்ல. அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். அவருடைய குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவர் சமூகத்துக்காக குரல் கொடுக்கும்போது நிகழ்ந்த இந்த படுபாதக படுபாதக செயல்களை செய்த குற்றவாளிகளை உடனடியாக அரசு கைது செய்து குண்டாசில் கைது செய்ய வேண்டும். அந்த குடும்பத்துக்கு நீதி வழங்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கு உடனடியான சரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும். சமூகத்துக்கான போராடி கொண்ட குரல் தொடர்ந்து ஒலிக்கிறதுக்கு இந்த அரசு உறுதுணையாக நிற்க வேண்டும்.
முன்னாடி சமூக ஆர்வலர் பெர்டி ராயன் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தியது கமிஷனர் ஆபீஸிலிருந்து இருநூறு தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் முந்நூறு முன்னூற்றம்பது மீட்டருக்கு அப்பால் சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் வச்சு குற்றவாளியை பிடித்த வரலாறு மாநகர காவல் அதிகாரிகளுக்கு உண்டு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில். ஆனால் இரநூறு மீட்டருக்குள்ள நடந்த ஒரு கொலைவெறி தாக்குதலை இதுவரைக்கும் பிடிக்காதது எங்களுக்கு ஐயத்தையும் மீனவர்களாக எங்களுக்கு வருத்தத்தையும் ஏற்படுத்துது. அரசு உடனடியாக இதில் தலையிட்டு பெர்டின் ராயன் மீது வெறும் பெர்டின் ராயனாக பார்க்காமல் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு சமூக நலன் சார்ந்த வழக்குகளை தொடுத்த ஒரு நபர் என்ற அதை மனதில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு வார காலத்திற்குள் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் சாதிய வன்மத்தோடு நடத்தியதா என்ற அச்சமும் ஐயமும் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே ஒரு வார காலத்திற்குள் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த மீனவ சமூகத்தையும் ஒன்று திரட்டி போராட்டம் நடத்த வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதையும் இந்த வழக்கை மாநகர காவல் அதிகாரி கையாள்வதற்கு சிரமமாக இருக்கிறது என்றால் இதை சிபிஐக்கு மாற்றுவதற்கும் நாங்கள் கோரிக்கை வைப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பெர்லின் ராயன் குடும்பத்திற்கு உடனடியாக ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது போன்ற சமூக ஆர்வலர் மீது கொலைவெறி தாக்குதல் பெர்லின் ராயனுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு ராயனுக்கும் இது நடக்கக்கூடாது என்பதையும் அரசு கேட்டுக்கொண்டு இந்த வழக்கை ஒட்டுமொத்த மீனவ சமூகத்தையும் ஒரு ஓட்டு வங்கியாக பார்க்கும் அரசு இனி அதை செய்யக்கூடாது, இந்த நிலை இனி வரக்கூடாது என்பதை மனதில் வைத்து உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் என்ன பேர்?
பேர் வினோஜின், மணப்பாடு.
ரைட்.